முப்பத்தி மூணு ஆண்டுகள் வாழ்ந்த வள்ளலார் இந்த வீட்டில் தான் இருந்திருக்காரு. சுமார் ஐயாயிரம் பாட்டை வந்து இந்த வீட்டில் தான் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது சென்னையில் இருக்க செவன் ஹில்ஸ் பகுதியில் தான் இருக்குது இந்த வீடு. இந்த வீட்டுக்குள்ளே நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். பல அற்புதங்கள் நிகழ்ந்த வீடு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். வாங்க மேலே போயிட்டு இந்த வீடை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவருடைய வாரிசுக்கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம்.
நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் வரும்.
நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸுங்களா?
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் அருட்பெருஞ்சோதி எல்லா உயிரும் வாழ்க, வள்ளல் நடி வாழ்க வாழ்க. இது வள்ளலார் நகரியம், வீராசம்பிள்ளை தெரு, பதினாறு பை முப்பத்தொன்று. இந்த வீட்டில் தான் வள்ளலார் முப்பத்தி மூணு ஆண்டுகள் வசித்த இடம். அவர் ஒன்றரை வயசு குழந்தையில இந்த வீட்டுக்கு அண்ணி தான் வர்றாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சில் வர்றாங்க.
சரி.
அவரோட பர்த்து வந்து மருதூரில் எயிட்டீன் டுவெண்ட்டி த்ரீ அஞ்சாந்தேதி பத்தாவது மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு. அவர் பிறந்த ஆறு மாதத்துக்கெல்லாம் தந்தையார் காலமாயிடுறார். அவர் பிறக்கிறதுக்கு ஒரு இவருக்கு வந்து ரெண்டு அண்ணனுங்க ரெண்டு அக்காங்க இருக்காங்க. இவர் வந்து அஞ்சாவது. அவங்க அப்பா பேர் வந்து ராமைய பிள்ளை, அம்மா பேர் சின்னம்மையார், பேரண்ணன் பேர் சபாபதி, அண்ணன் ரெண்டாவது அண்ணன் பேர் பரசுராமர், பெரிய அக்கா பேர் சுந்தரம்பாள், சின்ன அக்கா பேர் உண்ணாமலை இருக்கிறாங்க. அவர் வந்து மருதூரில் கணக்கர். அந்த பதினெட்டு இதுக்கும் கிராமத்துக்காரர் தான் சர்வேயர் மாதிரி. அவருக்கு வள்ளலாருடைய அப்பா ராமைய பிள்ளை.
Okay okay. ம். ஓகே
அவர் கேட்காம எந்த சொத்தும் விற்க முடியாது, வாங்க முடியாது. இவரோட பர்மிஷனில் தான் விற்கணும். இவர் தான் அந்த இதுக்கெல்லாம் இந்த வரியை வசூலிப்பவர், டேக்ஸ் கலெக்டர் நல்லா இருக்காங்க.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு இவர் பிறந்த அஞ்சு மாதத்துல சிதம்பரத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் சிதம்பரம் நடராஜரை தரிசனம் பார்க்குறாங்க. பார்த்தபோது அந்த சித்திர சிதம்பரம் தரிசனம் காட்டும்போது அந்த இது காட்டுறாங்க. அவர் அந்த தரிசனம் காட்டும்போது இவர் சிரிக்கிறார். சிரித்து தான் அவர் அந்த தீட்சிதரை பார்த்துட்டு, இது குழந்தை தெய்வீக குழந்தை, இது இது நல்லா வளங்க, இதுக்கு எதுவும் ஒரு மகா சக்தி வாய்ந்த குழந்தை, இதை பத்திரமா வளங்கன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சி வைக்கிறாரு. இவர் வந்த ஒரு மாதத்துக்கெல்லாம் அவங்க அப்பா காலமானோன்னா அவங்க வந்து வள்ளலாருடைய அம்மாவோட அம்மா வீட்டுக்கு பொன்னேரி சின்ன காவலத்துக்கு அங்கே வர்றாங்க. அங்கே ஒரு ஆறு மாதம் தங்குறாங்க. இருந்துட்டு அப்பால இந்த சென்னை பட்டணத்துக்கு வர்றாங்க. இந்த தெருவுக்கெல்லாம் ஒரு ஒரு ஜாதி பேர், பெரிய நம்ம தெரு, பாளையப்பன் தெரு, வீராசம் பிள்ளை தெரு. இந்த தெருவுக்கு வந்து வீராசம் பிள்ளை தெரு, ஏழு கிணறு பகுதி. இது இவர் வரும்போது இந்த வீட்டுக்கு ஒன்றரை வயசு குழந்தை. அவங்க அண்ணன் ரொம்ப அவ தகப்பன் இல்லாத ப புள்ளன்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக செல்லமாக வளர்க்குறாரு.
செல்லமாக வளர்க்குறது.
ரொம்ப பாசமாக அவர் என்ன செஞ்சாலும் அவர் சந்தோஷப்படுவார். அவர் எங்கே போனாலும் இவரை கூடவே இட்டுன்னு போவார். அவர் கூட தான் சாப்பிடுவார். ஐயா அப்பால் என்ன ஆகுதுன்னா இவருக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணும் சொல்லிட்டு அவருக்கு பாடத்தை சொல்கிறார். அவருடைய அண்ணனுடைய இது என்னன்னா, ஜீவாதாரணம் எப்படின்னா யாரை கூப்பிட்டாலும் பிரசங்கத்துக்கு போகிறது, காலக்ஷேபம் பண்ணுறது, இந்த வீட்டில் வர்றவங்ககிட்ட பெரிய புராணம், தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் சொல்கிறது, பசங்க வகுப்பெல்லாம் எடுக்கிறது, இது மாதிரிலாம் தான் அவர் பண்ணியிருக்காரு. அதனால் என்ன ஆகுது, தன் தம்பிக்கும் பாடம் சொல்லிக் கொடுக்கணுன்ட்டு முடிவெடுத்து ஒரு அஞ்சு வயசு இருக்கும்போது இவர் பாடம் சொல்லும்போது அவர் பாடத்தை கவனிக்க மாட்டேன்றார். அண்ணன்கிட்ட ரொம்ப செல்லமாக இருக்க சொல்லிட்டு எதுவுமே கேட்க மாட்டேன்றார். அண்ணன் எவ்வளோ சொன்னாலும் பயப்பட மாட்டேன்றார். சரி, இப்போ நம்மக்கிட்ட இந்த படிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அவருடைய வாத்தியார் நாலு தெரு தள்ளி இருக்குது. அது வந்து காஞ்சிபுரம் சபாபதினு அவர் பேர். அவர்கிட்ட போய் தன் தம்பிக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. சரி விட்டு போன்னு சொல்லி அவருக்கு பாடத்தை சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போது கூட நான் எல்லாம் பசங்கள்லாம் ஔவையாருடைய ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாள் மறக்க வேண்டாம், செய் நன்றி ஒரு மறக்க வேண்டாம், மதியார மாதம் மதிக்க வேண்டாம் சொன்ன இது சொல்லிக்கின்னு இருப்பாங்க. ஆனால் இவர் வந்து அதெல்லாம் கேட்காம கண்ணை மூடின்னு கம்முன்னு இருப்பாங்க. அப்போ அவர் கேட்குறாரு வாத்தியார், ஏன்ப்பா எல்லாம் சொல்லும்போது நீ மட்டும் கம்முன்னு இருக்கு, உனக்கு தெரியலன்னா சொல்லு நான் சொல்லித்தரேன்னா. இல்லை இல்லை எனக்கு அதில் நாட்டம் இல்லைன்றாரு. நாட்டம் இல்லைன்னா இறைவன்கிட்ட கேட்கும்போது வேண்டும் வேண்டும் வரணும், இது வேண்டாம் வேண்டாம் வருது. இல்லைப்பா சொல்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. என்னன்னா ஆரம்பம் முடிவு நல்லா இருக்கும், ஆரம்பம் சரியில்லை சொன்னோன்னே அவருக்கு கோபம் வருது. என்ன இது ஆயிரம் இருக்க மேட்ரு இது ஔவையாருக்கு யாருமே கண்டுபிட, நீங்கள் என்ன கண்டுபிடிச்ச சொல்லு, நீ சொல்லி நான் தெரிஞ்சுக்கிறேன்ட்டு ரொம்ப கோபமாக பேசுகிறேன். அப்போ முருகன் மேலே இருக்க பாட்டெல்லாம் பாடுறாரு. ஒரு மணி உத்தம உறவு வேணும், உள்ளம் நோய்த்து உருமுடைய உறவு கலவு வேணும், பெருமை ஒரு புகழ் பேச வேணும், பெருமை பேசாத வேண்டும், சொன்ன அந்த பாட்டு முப்பத்தோரு பாட்டு அவர் பாடுறாரு. பாட்டுன்னு வாத்தியார் என்ன பண்ணுறாரு, இவனுக்கு பாடம் சொல்லிக்கிற தகுதி நமக்கு இல்லைன்னு சொல்லி அவர் நீ இப்போ உட்காந்துக்கோ சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவர் அவர்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன்றாரு. மற்ற பசங்கள்கிட்ட வகுப்பு எடுக்கிறாரு, இவர்கிட்ட மட்டும் எதுவும் கேட்காம கம்முன்னு இருந்துடுறாரு. சரி, அவர் என்ன பண்ண, நம்மக்கிட்ட எதுவும் கேட்காம நம்ம என்னதுக்கு இருக்குதுன்ட்டு பக்கத்தில் கந்தக்கோட்டம் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிடுறாரு. கூட நாலு பசங்க போயிடுறாங்க. போய் அங்கே இருக்க கந்தக்கோட்டையில் கோயில் பக்கத்தில் பாரிஸில் அந்த கோயில், அங்கே போய் சுற்றினா அங்கே இருக்கிற ஐயருங்கெல்லாம் இவருக்கு ரொம்ப நட்பாயிடுறாங்க. அவர்கிட்ட ராமலிங்கம் பாட்டு பாடணும், இவர் பாட்டு பாடிக்கின்னு அங்கே இருக்கிறாங்க. அங்கே சில பேர் பார்த்துட்டு உங்கள் அண்ணனுக்கு வேண்டியவங்க அண்ணன்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இவன் பாடம் படிக்காமல் கோயிலை சுற்றின்னு இருக்கான், இவன் போகிறத நாலு பசங்க கூட சுற்றின்னு இருக்கான், நாளைக்கு வேறு மாதிரி ஆகிட்டாங்கன்னா உனக்கு தான் கெட்ட பேர் வரும்னு சொல்லிட்டு அவனை கண்டிச்சு வைன்னு சொல்லி சொல்ல சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. இவர் கூப்பிட்டு கேட்குறாரு, ஏன்ப்பா இந்த மாதிரி பண்ணுற, நீ பள்ளிக்கூடம் போ, நீ கோயிலுக்கு போகிறதுக்கு இன்னும் நாள் இருக்குது, இப்போ நீ படிக்கணும்னு சொல்லி கெஞ்சி கேட்டுக்கிறாரு. சரி, அண்ணனுக்கு மரியாதை கொடுத்து போகிறாரு. மூணு நாள் நாள் போகிறார். அப்பால அவருக்கு மனசு மாறி போகுது. மறுபடியும் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிடுறாரு. மறுபடியும் வெளியே போயிட்டு மறுபடியும் என்ன பண்ணுன்னா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கான கண்டினியூவேஷன் பார்ட் டூவில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.